எமது திருமண நாளாகும். அதனையடுத்து எமது வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் பயணிக்கின்ற முன்னாள் மொடரேட்டர் அக்கா டயானி அவர்கள் தனது சொந்த நிதி பங்களிப்பினூடாக இந்த திருமண நாளை அவர் அங்கே சிறப்பான இடம் ஒன்றில் கேக் வெட்டி கொண்டாடி இருக்கின்றார். சற்றும் எதிர்பாராத ஒன்று. படத்தை பார்த்தவுடன் நான் வியந்திருந்தேன். அழகான கேக் பார்க்கின்ற பொழுதே இதயத்தை கவர்கிறது. அந்த கேக்கில் ஒரு பகுதியை வெட்டி சாப்பிட ஆசையாக இருக்கிறது. எனவே இன்றைய நாளிலே எம்மை மகிழ்வித்த டயானி அக்காவுக்கு மிக்க நன்றி. இந்த தளம் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது முதல் முதலாக பேனர் அடித்து அர்ச்சுனா ராமநாதன் எனக்குமாக முதலாவது பேனர் அடித்து வெளியிட்டது இவர்தான். அதே போல் எனது பிறந்த நாளிலே நான் விரும்புகின்ற காயத்ரி கோயிலில் பூசையெல்லாம் செய்திருந்தார். பல விடயங்களை பிறந்த நாள் எல்லாம் வந்து கேக்கெல்லாம் கொடுத்து செய்திருந்தார் தனது நிதி பங்களிப்பிலே. அதுபோன்ற இன்னும் சில உறவுகள். அப்படி பார்க்கின்ற பொழுது இவருக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் போதவில்லை. இன்று மீளவும் இதை செய்திருக்கிறீர்கள், மிக்க நன்றி அக்கா. இதுக்கு கைமாறாக நான் என்ன செய்ய போகிறேன் தெரியவில்லை. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. நானும் எனது பாரியாரும் இந்த நாளிலே உங்களை நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி அக்கா.
மே 29ஆம் தேதி அன்று வன்னிமைந்தன் டிக்டாக் தளத்தில் உரிமையாளரான வன்னிமைந்தன் அண்ணா அவர்களின் திருமண நாளை முன்னிட்டு வன்னிமைந்தன் தளத்தின் சார்பாக கேக் வெட்டி கொண்டாட நோய் நொடி இன்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இதேபோல் இந்த டிக்டாக் தளத்துல பயணிக்கிற அந்த ஒரு உரிமையாளரோட திருமண நாள் இன்னைக்கு 22வது திருமண நாள் அன்று தான் உங்களுக்கான இந்த கேக்கும் சாப்பாடும் கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆகையால நம்ம எல்லாரும் சேர்ந்து அவங்க நோய் நொடி இன்றி நூறாண்டு காலம் வாழணும்னு சொல்லி வாழ்த்துகிறோம்.
வணக்கம். வன்னின் மைந்தன் டிக்டாக் தளத்தில் உரிமையாளரான வன்னின் மைந்தன் அண்ணன் அவர்கள் திருமண நாளை முன்னிட்டு வன்னின் மைந்தன் தளத்தின் சார்பாக கேக் வெட்டி கொண்டாடுகிறோம். நோய் நொடி இன்றி பல்லாண்டு காலம் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
நீங்க கட் பண்ணுங்க.
போதும்.
நுவரெலியா அழகினிலே கனவு தொலைந்த கதையினிலே நெஞ்சமின்று வலிக்கிறதே, அந்த கோரம் எண்ணி தவிக்கிறதே. கண்கள் வழி பேசையிலே இதயம் நின்று துடிக்கிறதே. கண்கள் வலி பேசையிலே இதயம் நின்று துடிக்கிறதே. நுவரெலியா அழகினிலே கனவு தொலைந்த கதையினிலே.